Vmotors நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டாடா ஏஸ். நம்ம டாடா ஏஸ் இந்த மாதிரி கமர்ஷியல் வண்டி, காரு எதுலாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ, நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இந்த வெஹிக்கிளை டாடா ஏஸ் நம்ம எப்போவுமே வண்டியை ரன்னிங் வீடியோவில் காட்டுறது நம்ம எல்லாருக்குமே எல்லோரும் எதிர்பார்க்கக்கூடியது விஷயம் அதுதான். வெஹிக்கிள் ரன்னிங்கில் எப்படி இருக்குது, இன்ஜின் எப்படி இருக்குது, சேஸோட ஃப்ரண்ட்டு சைலன்சரில் புகை இருக்கான்னு கேட்பீங்க. இந்த பாருங்கள் சைலன்சர் வியூவு, எந்த ஒரு பிட்டு புகை எதுவுமே கிடையாது. அதுக்கு வெஹிக்கிளில் வந்து அவுட்லுக்கும் சரி, இந்த பாருங்கள் நீட்டாக ஜம்முன்னு ரசனையாக வேலை பார்த்துருக்காங்க வண்டியை. தொட்டி வண்டியோட மெயினான விஷயம். இது மரத்தடியில் நின்றுருக்குன்னு நினைக்கிறேன், இலைகள் இருக்குது. மற்றபடி பிளாட்ஃபார்மு அவ்வளோ நீட்டான பிளாட்ஃபார்மு, ஆங்கிள் நல்லா ஸ்ட்ராங்காக கட்டியிருக்காங்க, பாடி தரமாக கட்டியிருக்காங்கன்னு சொல்லணும். வெஹிக்கிளோட டீட்டெயில் என்னென்னு கேட்டிங்கன்னா 2011 மாடல், 2011 மாடலு, ஒரு வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸு கரண்டாக கொடுத்துறாங்க. டயர்னாலுமே ஓரளவு ஆவரேஜான கண்டிஷனில் இருக்குது. சேசிஸ் சுத்தமாக இருக்குது. இந்த கண்டிஷனில் இந்த வெஹிக்கிளுக்கு கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா 1,85,000 கேட்குறாங்க. இந்த 1,85,000ங்கிறது ஃபிக்ஸடு ப்ரைஸ்லாம் இல்லை, நேரில் வந்தீங்கன்னா நெகோஷியேட் பண்ணி வாங்கிக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வண்டியோட இன்ஜினை ரேஸ் பண்ணி பார்த்துடலாம், போக எதுவும் இருக்கா இல்லையா என்னன்ட்டு. இப்போ ரேஸ் பண்ண போகிறேன் பாருங்கள்.
உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், எந்த ஒரு புகையும் இல்லை, இன்ஜின் கண்டிஷன் அருமையாக இருக்குது. இந்த கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் வேணும்னு நினைக்கிறவங்க மேலே ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். இது வண்டி பார்க்க வேண்டிய லொக்கேஷன் Tenkasi மாவட்டம் kadayam. நேரில் வந்து பாருங்கள். வண்டி பிடிச்சிருந்ததுன்னா விலை கம்மி பண்ணி பேசி வாங்கிக்கலாம். இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள். நன்றி நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.